அன்பர்களே, இன்று ஆவணி மூல நாள். தஞ்சாவூர் பூமாலை ராவுத்தர் என்னும் வைத்தியநாத சுவாமி கோயிலுக்கு செல்வோம். இத்திருக்கோவில் தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பூமாலை ராவுத்தர் தெருவில் உள்ளது. ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. மதுரை ஆண்ட அரிமர்த்தன பாண்டியன் தனது அமைச்சராகிய மணிவாசகரிடம் குதிரைகள் வாங்க பொருளை கொடுத்து அனுப்பி வைத்தார். அந்த பொருளை மாணிக்கவாசகர் ஆவுடையார் கோவிலுக்கு செலவிட்டு விட்டார். இதனால் கோபமடைந்த பாண்டியன் மாணிக்கவாசகரை சிறையில் அடைத்தார். அப்போது இறைவன் நரிகளை பரிகளாக்கி இக்கோவிலிலிருந்து ராவுத்தர் வேடம் பூண்டு குதிரைகளுடன் மதுரைக்கு புறப்பட்டு சென்றார். மதுரையில் குதிரைகளை பாண்டியனிடம் ஒப்படைக்க குதிரை தலைவனாக வந்த சிவபெருமானுக்கு பூமாலை அணிவித்து பாண்டியன் கௌரவப்படுத்தினார். இதனால் இந்த கோவில் வைத்தியநாத சுவாமி பூமாலை ராவுத்தர் எனப்படுகிறார். கோவில் அமைந்துள்ள தெருவும் பூமாலை ராவுத்தர் தெரு எனப்படுகிறது. மக்களின் நோய்களை தீர்த்து வைக்கும் நாதராக இறைவன் இங்கிருப்பதால் வைத்தியநாதன் எனப்படுகிறார். இத்தலத்திற்கு அருகில் உள்ள கரந்தை, தென்குடித்திட்டை, அன்னப்பன்பேட்டை, நரியனூர், கூடலூர் ஆகிய ஊர்கள் இந்த திருவிளையாடலோடு தொடர்புடையவை. கோயிலுக்கு கிழக்கு நுழைவாயில் எதிரில் சிவன் சன்னதியும் தெற்கு நுழைவாயில் எதிரில் அம்மன் சன்னதியும் உள்ளன. இருவருக்கும் தனித்தனி விமானங்கள் உள்ளன. முன் மண்டபத்தில் நரிகள் பரிகளாயின திருவிளையாடல் ஓவியங்கள் காணப்படுகின்றன. நான்கு வேதங்களை நான்கு தூண்களாக உடைய மகாமண்டபம். இதன் இடப்புறம் சூரியனும் வலப்புறம் காலபைரவர் சனீஸ்வரரும் உள்ளனர். வடபுறத்தில் யோக பைரவர் உள்ளார். அடுத்து அம்பாள் பாலாம்பிகை தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். அர்த்த மண்டபத்தின் நுழைவு வாயிலில் தென்புறம் விநாயகரும் வடபுறம் சுப்பிரமணியரும் உள்ளனர். அதனை அடுத்து பூமாலை ராவுத்தர் சன்னதி உள்ளது. கருவறையில் ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி சிவலிங்க வடிவில் உள்ளார். இவருக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து வழிபட்டால் நோய்கள் குணமாகும். ஐந்து பிரதோஷ நாட்களில் ஐந்து தீபமேற்றி அர்ச்சித்தால் தீராத நோய்கள் குணமாகும். திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிடும். கார்த்திகை சோமவாரத்தில் பத்து நூற்றி எட்டு சங்காபிஷேகம், மகாசிவராத்திரி என்று நாலு கால பூஜையும் சிறப்பாக நடைபெறும். இறைவி பாலாம்பிகைக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் சிறப்பு பாலாபிஷேகம், அலங்காரம், சகஸ்ரநாமம் நடக்கும். ஆடி தை மாத செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகள் உண்டு.
யோக பைரவருக்கும் கால பைரவருக்கும் அஷ்டமி நாளில் சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. தமிழ் வருடப்பிறப்பு, ஆங்கில புத்தாண்டு, அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், அஷ்டமி, மகாசிவராத்திரி போன்றவை இங்கு விழா நாட்கள். கோவிலுக்கு பின்புறம் வடபத்திரகாளி அம்மன் உள்ளார். இவளையே ராகுகால துர்க்கை என வழிபடுகின்றனர். இவளே நிசும்ப சூலினி எனப்படுகிறாள். இவளை வழிபட்டால் எதிரிகள் தொல்லை அகலும், மாங்கல்ய பாக்கியம் பெற்றிடும். தஞ்சை சப்தஸ்தான கோவில்களில் இதுவும் ஒன்று. நல்வாழ்விற்கு எந்நாளும் வரமருளும் தஞ்சை பூமாலை ராவுத்தர் என்னும் ஸ்ரீ வைத்தியநாத சுவாமியை வழிபட்டு உய்வோமாக. ஓம் நம சிவாய.